இதான் ஆவின் யூனியன், விழுப்புரம் விழுப்புரம் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம். இதுதான் ஆவின் வந்து யூனியன். நம்ம ஸ்டோரில் வாங்குகிற பால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயந்தூர் பிஎம்சி போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்துக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, நெய், பால் பவுடரு, பால்கோவா இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் பா ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே சேல்ஸ் போகும். இதில் மீதி இருக்கிற பாலை வந்து சென்னைக்கு போகும். சென்னையில் போய் இங்கே பாக்கெட் பண்ணி சென்னைக்கு அனுப்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதுதான் ஆவின் ஆவின் பாலகம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா குல்ஃபி தான். குல்ஃபி சூப்பராக இருக்கும். நெய் நெய்யெலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நெய், பால்கோவா சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இன்றைய பணி இதுதான். இந்த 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 டேங்கர் லாரியில் தான் வரும். டேங்கரில் வந்து கேனில் வந்து பிஎம்சி வந்து பிஎம்சிலேருந்து லோட் பண்ணி இந்த மாதிரி டேங்கர் லாரியில் வந்து இங்கே வந்து போட்டுட்டு திரும்பி இங்கேருந்து தான் எல்லாமே ப்ராடக்ட் வந்து தயாராகும் நம்ம யூ விழுப்புரம் யூனியனில். சரிங்களா? ஓகே, பாய். இப்போ கிளம்பிட்டேங்க. குல்ஃபி மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். திரும்பி பிஸ்கெட்லாம் நிறைய இருக்குது. ஒரு நிமிஷம், பிஸ்கெட்டில் என்னென்ன பிஸ்கெட் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவினில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் பாக்கெட்டு. இது வந்து சென்னையில் வந்து ப்ராடக்ட் பண்ணி நம்ம விழுப்புரம் யூனியனுக்கு தான் வந்திருக்கு. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பன்னெண்டு ரூபா தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மில்கில் பாலில் வந்து ரெடி ஆகிறது மில்க் பிஸ்கெட்டு சூப்பராக இருக்கும்.
சபரி,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த
அது மாதிரி குல்ஃபிலாம் நிறைய சேல்ஸ் ஆகும். எம்ஆர்பி இல்லாமா போடுவீங்க?
நோ ப்ராப்ளம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வெண்ணெயில் வந்து ரெடி ஆகிறது.
போடுங்க.
இதனுடைய காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும்.
இந்த
பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா வரும் இதோட ப்ரைஸ் வந்து.
இங்கே வாங்கிக்கோங்க. இருபது ரூபா.
சாரி, முப்பத்தி அஞ்சு ரூபா, மன்னிக்கணும், முப்பத்தி ஐந்து ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபா.
எத்தனை
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெண்ணெயில் வந்து ரெடி ஆகிறது. பட்டர் சூப்பராக இருக்கும், அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவின் பன்னெண்டு ரூபா பாக்கெட்டு தான், சின்ன பாக்கெட்டு தான் வாங்கிட்டு போகிறேன்.
ஸ்டாக் எதுவும் இல்லை போல சபரி.
மில்கிஸில் வந்து தயாராகுது.
ஸ்டாக் இருக்குல்ல, நெய்
இது வந்து சென்னையில்
ம் போடா
மட்டும்தான் இருக்கு.
வந்து தயாராகி நம்ம
தயவுசெய்து, நிறைய வந்து வந்து கேட்குறாங்க.
நெய் தான் இருக்கு. நான் போட்டேனே காலைல.
நெய்யை மட்டும் இந்த பிஸ்கெட் தான் நிறையா வந்து கேட்குறாங்க.
விழுப்புரத்தில் வந்திருக்கேன். இது வந்து விழுப்புரம் யூனியன். இது வருங்க,
அதான் அந்த பட்டர் தான் முக்கியம்.
நான் இன்னைக்கு காலைல ஹெட் ஆஃபீஸ் மீட்டிங்லேயும் சொல்லிட்டேன்.
சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ஜிஎம்மும் பேசினாரு.
இது வந்து
மீட்டிங் போட்டாங்களா?
காலைல மீட்டிங்ல தான் இருந்தேன்.
பாதாம் பவுட்ரு, இது வந்து பால்கோவா, பிஸ்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு எல்லாமே இருக்கும்.
மீட்டிங் முடிச்சுட்டு ஜிஎம்மும் பேசினாரு. ஜிஎம் அங்கே உட்காந்தே பேசினாரு. இந்த மாதிரி எதுவும் இல்லை அனுப்புங்கன்னால அதை அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஐம்பது எம்எல் நெ நெய்யெல்லாம் வருது, சின்ன சின்ன நெய்.
சரி, நீ என்ன பண்ண, அந்த இது இல்லை குலோப் ஜாமுன் நிறையாவே போட்டு கொடு.
இந்த அக்கா தான் சேல்ஸ் பண்ணுறாங்க, இவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு ஐம்பது.
இல்லை, நான் அது போட்டு அனுப்பிட்டேன். அடுத்த சிங்கிள் ரெண்டாவது சிங்கிள் வருதான், அதை வேணா போட்டு மெயில் அனுப்பிட்டேன்.
மொதல் சிங்கிளுக்கே இன்னும் வரல.
அது போயிருக்கும்.
ஓகே,
ஏன்னா குலோப் ஜாமுன்
அதை திருப்பி எடிட் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
பாய்.
வந்து சேல்ஸ் பண்ணதுனால எல்லாரும் வந்து ரெகுலராக கேட்க
அதான் அதான்
முடிச்சுட்டு கிளம்பிட்டேன்.
ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை எடிட் பண்ணது போயிருக்கும்
ஓகே, பாய்.
ம்
கண்ட்ரோல் ரூமுக்கு. அதை நீங்கள் திருப்பி
யார் யாருக்கு
நீ அடுத்த வாட்டி என்ன
எடிட் பண்ண முடியாது.
ஆவின்
அடுத்த
பண்ணுற, ரெண்டு பாக்ஸ் சேர்த்து
வந்து
வாட்டி போகிற ரெண்டு பாக்ஸ் சேர்த்து
போடு.
பிஸ்கெட் பாக்கெட்டு
ஏன்னா அது
போடு.
அதெல்லாம் பிடிக்குன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரெகுலராக போடுறதுனால நீ அவங்களாம் விட்டுரு தயவுசெய்து.
Okay, bye, thank you.
நீ.